அனைவருக்கும் வணக்கம். இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை இங்கு வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கும் புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கும் அதன் நிறுவன தலைவர் அண்ணன் பவானி வேல்முருகன் அவர்களுக்கும் என்னுடைய முதற்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்று சொன்னால், இந்த சமுதாயத்திற்கு ஒரு பிரச்சனை என்று வரும்போது அண்ணன் அவர்கள்தான் முதன் முதலில் குரல் எழுப்புகின்றார்கள். அது மட்டுமில்லாது இன்னும் அண்ணன் இசக்கிராஜா தேவர் அது போன்ற சிறு சிறு ஒரு சில தலைவர்கள் தான் குரல் எழுப்புகின்றார்களே தவிர மற்ற தலைவர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள், யாருமே எந்த ஒரு குரலையும் எழுப்பவில்லை. அண்ணன் முதல் முதலாக தமிழ்நாட்டில் சீமானுக்கு எதிராக இந்த ஆர்ப்பாட்டத்தை இன்று ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதற்கு என்னுடைய இந்த சமுதாயத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தரங்கட்ட சீமான் என்ற ஒரு கோமாளி இன்றைய தினம் பாண்டியர்கள் யார் என்று விளக்கம் கொடுத்து வருகின்றார். வரலாறு முதல்ல உனக்கு என்னன்னு தெரியுமா? இந்த வரலாறை உருவாக்கினதே நாங்க தான். அதை முதல்ல நீ தெரிஞ்சுக்கோ. நீ ஒரு கொள்கை கோட்பாட்டில் இருந்திருக்கியா? நீ ஒரு கோமாளி தெரியுமா? அதாவது முதல்ல நீ என்ன சொன்ன? தமிழ் தேசியம் பேசுன, அதுக்கு பிறகு தமிழ் இனம் தமிழ் மொழி அப்படின்ன, பிறகு பெரியார் வாழ்கன்ன, கடவுளே இல்லைன்ன, பிறகு முருகன் தான் என்னோட முப்பாட்டம்னு பட்டையை போட்டு வேலை தூக்கிட்டு வந்த நீ. திருப்பி கருப்பு சட்டை மட்டும் தான் போடுவோம் அப்படின்னு இன்னைக்கு கலர் கலரா சட்டை போட்டுக்கிட்டு திரியிற நாய. திருப்பி கல்யாணமே முடிக்க மாட்டேன்னு சொன்ன, இன்னைக்கு கல்யாணம் முடிச்சிருக்க. அது மட்டும் இல்லாது விஜயலட்சுமிங்கிற ஒரு பெண்ணை வாழ்க்கையை சீரழிச்சிருக்க நீ. நீ எல்லாம் வரலாறு பேசியா? நீ உங்ககிட்ட யாராவது பல பெண்களோட வாழ்க்கையை சீரழிச்சிருக்க நாய. உன்கிட்ட யாராவது வரலாறு பத்தி கேட்டாங்களா? எங்களுக்கு தெரியாத வரலாறா நீ சொல்ல வந்து வரலாறு எங்களுக்கு? நீ என்ன வரலாற்று ஆசிரியரா இல்ல வரலாற்று ஆய்வாளரா சொல்லு நீ முதல்ல. வரலாறை உருவாக்குனது நாங்க தான், பாண்டியமார் தான். இந்த பாண்டியமார் யாருன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லாவே தெரியும். நீ சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல, அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ. அடுத்தபடியா அந்த சீமானுக்கு சொம்பு தூக்கக்கூடிய சாக்கடை துரைமுருகன், அவன் ஒரு எச்ச நாய். சாக்கடை துரைமுருகா, உன் வாயை அடக்கிக்கோ. நீ எல்லாம் பேசலாமா வெளியில? பிச்சை எடுத்துக்கிட்டு அழுத பிச்சை கட்டின பிச்சை நாய ஊர் ஊரா பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க. திரள்நிதி திரட்டி நீ பிச்சை எடுத்து உன் வயித்தை வளர்த்துக்கிட்டு இருக்க. சீமானுக்கு முட்டி போட்டுக்கிட்டு இருக்க நாய நீ எல்லாம் பேசலாமா? ஒரு மீட்டிங்ல நான் வந்து பள்ளர்கள் அப்படிங்கிற, இன்னொரு மீட்டிங்ல நான் வந்து கொண்டே கொண்ட மரங்கிற, அது சொன்ன வீடியோ அழிக்க நீ. நீ என்ன சாதி முதல்ல? முதல்ல நீ உனக்கு எத்தனை தகப்பன் இருக்கு அதை சொல்லு நீ முதல்ல. நீ எல்லாம் ஒரு நல்ல பிறவியே கிடையாது. நீ எல்லாம் பேசலாமா முதல்ல? முக்குலத்தோர பேசுறதுக்கு உன்ன என்ன தகுதி இருக்கு, என்ன அருகதை இருக்கு சொல்லு நீ முதல்ல. நவரசநாயகன் கார்த்திகை பத்தி நீ எப்படி பேசலாம்? அவரோட கால் செருப்புக்கு உன்னோட நீ மதிப்பு பெறுவியா? நீ அவரை பத்தி பேசுற? அவர் என்னைக்காவது தேவர் என்ன வாய் திறந்து பேசியிருப்பாரா? மறவர்னு பேசியிருப்பாரா? ஜாதியை பத்தி அவர் என்னைக்கு பேசவே மாட்டாரு. அவர் காமிச்ச கட்சியில கூட ஜாதி பேர் இருக்காது. அப்பேற்பட்ட மனுஷன் அந்த நவரச நாயகன். அவரை பத்தி தப்பு தப்பா பேசுற, தேவரன் திரண்டுவான்னு சொன்னாருன்னு சொல்ற. என்னைக்கு சொல்லியிருக்காரு அவரு? அப்படி சொன்னதே இல்ல. எல்லா சமூக மக்களுக்காக தான் போராடினாரு அவரு.
அவர் வந்து இன்னைக்கு ஒரு நல்ல தலைவரா இருக்காரு. அவர் பேச்சை எடுத்து அவர் அரசியலை ஒழிக்க நினைச்சவங்க இன்னைக்கு அரசியல் அனாதை ஆயிருக்காங்க. அதை தெரிஞ்சுக்கோ. நீனும் நாளைக்கு அரசியல் அனாதை ஆகுவ. நீனும் சரி, உன் தலைவர் சீமானும் சரி. எழுதி வச்சுக்க, 2026ல சட்டமன்ற தேர்தலில் நீங்க அழிஞ்சு போவீங்க. தலைவர் கார்த்திகை பத்தி பேசுறவங்க இன்னைக்கும் நல்லா இருந்த சரித்திரமே கிடையாது. தவறா பேசுறவன் அதை தெரிஞ்சுக்கிடுங்க முதல்ல. நீ அந்த இசக்கிராஜா தேவர் தப்பா பேசுற. நீ உனக்கு என்ன தகுதி இருக்கு? அண்ணன் பவானி வேல்முருகன் இன்னைக்கு தமிழ்நாட்டில் முதல் முதல்ல ஆர்ப்பாட்டம் ஆரம்பிச்சிருக்காரு. இது போன்று தமிழ் சமுதாயத்துல சீரழிக்க வந்திருக்கீங்க. தமிழ் சாதிகள் ஒற்றுமையா இருக்கு. தென் மாவட்டங்கள்ல மக்கள் எல்லாம் ஒற்றுமையா இருக்காங்க. அந்த ஒற்றுமை சீர்குலைக்க அலையிறீங்க நீங்க. நாங்க விழிப்புணர்வோட இருக்கோம். எங்க எல்லா சமுதாயம் ஒன்னாதான் இருக்கோம். நீங்க சீரழிக்க வந்திருக்கீங்க. இன்னைக்கு தமிழ் தேசிய அதுன்னு பேசி கடைசியில சாதியை பத்தி பேசுற நீ. நாங்க மக்கள் எல்லாம் தெளிவாவே இருக்கிறோம். நாங்க சாதி சண்டை போட மாட்டோம். தமிழக அரசுக்கும் தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் ஒரு இந்த நேரத்தில் கோரிக்கை வைக்கிறேன். இவர் சாதியை பத்தி பேசி தென் மாவட்டங்களில் ஒரு கலவரத்தை உண்டு பண்ண நினைக்கிறாரு. ஆகையினால உடனடியாக கைது செய்ய வேண்டும் சீமானையும் சாட்டை துரைமுருகனையும். அது மட்டுமல்லாது அக்டோபர் 30ஆம் தேதி அன்று பசும்பொன்னில் வந்து மிகப்பெரிய கலவரத்தை செய்வதாக அவர்கள் செய்ய போவதாக எங்களுக்கு தகவல் வருகின்றது. ஆகையினால் பசும்பொன்னுக்கு அவர்கள் வருவதை தடை செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாது நாம் தமிழர் கட்சியையே தடை செய்ய வேண்டும். இந்த தமிழ் சமூகத்திற்கும் தமிழ் சமுதாயத்திற்கு எதிராக செயல்பட்டு வரும் நாம் தமிழர் கட்சியை முழுமையாக தமிழ்நாட்டில் தடை செய்ய வேண்டும். சீமானையும் சாட்டை துரை முருகனை கைது செய்யும் வரை இந்த முக்குலத்து சமுதாயம் என்றுமே ஓயாது, ஓயாது, ஓயாது. இனி வரும் காலங்களில் நம் சமுதாயம் அனைவரும் ஒன்று சேர்ந்து போராட வேண்டும். சமுதாயத்துக்கு ஒரு சிறு பிரச்சனை என்றாலும் அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். சாக்கடை துரைமுருகன், சீமான் ரெண்டு பேரும் நீங்க இதோடு நிறுத்திக் கொள்ளணும். வரலாறை பத்தி நீங்க பேசாதீங்க. பாண்டியர் யாருன்னு இந்த மக்களுக்கு தெரியும். தென்பாண்டி மண்டலத்தில் உள்ள அனைத்து மக்களுக்குமே தெரியும். நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. நீங்க அதுக்கு தகுதியான ஆளே கிடையாது. முதல்ல தெரிஞ்சுக்கிடுங்க. ரொம்ப நன்றி. வாய்ப்பு கொடுத்த எங்க அண்ணன் பவானி வேல்முருகனுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.